வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வந்து வெற்றிலை மாலை வந்து எப்படி வந்து சாத்தணும் அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். எதற்காக வந்து வெற்றிலை மாலை வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து சாற்றி நம்ம வந்து வழிபடணும் அப்படி தான் இந்த வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதே மாதிரி பூஜை பரிகாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதெல்லாம் உங்களுக்கு வந்து வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை வந்து கிடைக்கணும், நல்ல வேலை வந்து நீங்கள் நினச்ச வேலை உங்கள் மனசுக்கு பிடித்த வேலை வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஏன் அரசாங்க வேலையே வந்து உங்களுக்கு கிடைக்கணும், நீங்கள் வந்து எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் சரி உங்களுக்கு வந்து அரசாங்க வேலை வந்து கிடைக்காம இருக்க பட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை மாலையை வந்து நீங்கள் வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து சாற்றி நீங்கள் வந்து வழிபடும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கான பலன் வந்து அதிகமாக வந்து இருந்துகிட்ருக்கும். நீங்கள் வந்து அதுக்கு பண்ண வேண்டியது என்னென்னா, நீங்கள் வந்து இந்த ஒரு பரிகாரத்தை வந்து இந்த ஒரு பூஜையை வந்து நீங்கள் வீட்டில் பண்ணாலும் சரி, உங்கள் வீட்டில் வந்து ஆஞ்சநேயர் படம் வந்து வச்சுருக்கீங்க, உங்கள் பூஜை ரூமில் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ப இந்த பூஜைக்கு நீங்கள் வெற்றிலை மாலை வந்து நீங்கள் வந்து வீட்டில் இருக்க படம், சாமி படம் இருக்கு இல்லையா, அதையே கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து மிக அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும் இல்லையா, அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போய் நீங்கள் வந்து வெற்றிலை மாலை சாத்திட்டு ஹனுமனை வந்து ஆஞ்சநேயரை வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு முறை வந்து சுற்றி வரணும். சுற்றி நீங்கள் வந்து ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்லிக்கிட்டே நீங்கள் வந்து சுற்றி வரணும். அந்த மாதிரி வந்து பண்ணும்போது உங்களுக்கு வந்து பலன் வந்து அதிகமாக கிடச்சிட்ருக்கும். வீட்லேயும் நீங்கள் பூஜை பண்ணும்போதும் நீங்கள் வந்து ஸ்ரீராம ஜெயம்னு நீங்கள் வந்து சொல்லி நீங்கள் வந்து இந்த ஒரு விஷயத்த பண்ணணும். இதை வந்து நீங்கள் என்று வந்து பண்ணணும் அப்படின்னா வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து பண்ணலாம், இந்த பூஜையை வந்து பண்ணலாம். இதுக்கு தேவையானது வந்து நீங்கள் வந்து ஏழுலேருந்து நூற்றி எட்டு வரைக்கும் வந்து நீங்கள் வந்து வெற்றிலை வந்து பயன்படுத்திக்கலாம். குறைந்தபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஏழு வெற்றிலை வந்து பயன்படுத்தணும். ஏழுலேருந்து வந்து நூற்றி எட்டு வரைக்கும் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். நீங்கள் வந்து இந்த வெற்றிலை மாலையை வந்து நீங்கள் வந்து தொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாலையை வந்து தொடுக்கிறதுல தான் வந்து இருக்கணும். ஹனுமனோட மந்திரம் இருக்கு இல்லையா, அதை வந்து சொல்லலாம். இல்லைனா ஸ்ரீராம ஜெயம் வந்து சொல்லிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாலையை வந்து தொடுக்கணும். தொடுத்து நீங்கள் வந்து அந்த வெற்றிலை மாலை இருக்கு இல்லையா, அது வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து நீங்கள் வந்து சாற்றிடுங்க. ஏழு பதினொன்று இருபத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று நூற்றி ஒன்று நூற்றி எட்டு இந்த நம்பர்ஸில் இந்த எண்ணிக்கைகளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வெற்றிலை மாலை வந்து நீங்கள் வந்து சாத்தலாம் ஆஞ்சநேயருக்கு. ஏன் வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து வெற்றிலை வந்து மிகவும் பிடித்த ஒரு விஷயம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ராமபிரான் வந்து அனுமரை சீதையை காண வந்து அனுப்புனார். அப்போ வந்து சீதை வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருந்த வெற்றிலையை தான் வந்து பார்த்திங்கன்னா மாலையாக வந்து தொடுத்து ஆஞ்சநேயருக்கு வந்து கொடுத்தாங்க. அப்பத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வந்து இந்த மாலை வெற்றிலை மாலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் பிடிக்கும். ஏன்னா அவரோட தாயாக நினச்ச தாயாக நினச்சிட்ருக்க சீதை அவங்கக்கிட்ட இருந்து அந்த மாலை வந்து கிடச்சிது இல்லையா, அதுலேருந்து அவருக்கு வந்து மிகவும் வந்து பிரியமான ஒரு விஷயமா ஆயிடுச்சு அந்த வெற்றிலை மாலை. அதனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை மாலையை வந்து அணிஞ்சிட்டு நம்ம வேண்டும் போது அவருக்கு வந்து நம்ம அணிஞ்சிட்டு நம்ம அவர்கிட்ட என்ன வேண்டுறோமோ அதை வந்து அதிகபட்சத்தில் நம்மளுக்கு வந்து அதை வந்து நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்குது, அதிகபட்ச வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதை வந்து நீங்கள் என்றைக்கு பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லிட்டேன். சனிக்கிழமைகளில் இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமைகளில் வந்து இந்த விஷயத்தை வந்து பண்ணலாம். இது வந்து எத்தனை எண்ணிக்கையிலையும் வாங்கணும் அப்படின்றதையுமே சொல்லிட்டேன். வீட்டில் பண்ணணுமா கோயிலில் பண்ணணுமா அதையுமே சொல்லிட்டேன். இது வந்து நீங்கள் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களோட நீங்கள் உங்களோட வேண்டுதல் வந்து எந்த அளவுக்கு நிறைவேறுச்சு, உங்களுக்கு வந்து வேலையானது வந்து எந்த அளவுக்கு கிடச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்ச வேலை வந்து கிடச்சிதா இல்லையா அப்படின்றத வந்து கமெண்டில் வந்து தெரியப்படுத்துங்க. இதை வந்து நீங்கள் வந்து ஒரு ஐந்து வாரமாவது நீங்கள் வந்து இதை வந்து பண்ணணும். பண்ணும்போது உங்களுக்கு வந்து பலன் வந்து அதிகமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதை வந்து நீங்கள் பண்ணலாம். அது வந்து உங்களோட விருப்பம்தான். ஆனால் குறைஞ்சது வந்து ஒரு ஐந்து இல்லைன்னா ஒரு ஏழு வாரம் வந்து பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். நீங்கள் வந்து வேண்டணும். நீங்கள் வந்து க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, இந்த வேண்டுதல்னு இல்லை, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, பூஜையாக இருந்தாலும் சரி, உங்களோட கான்சன்ட்ரேஷன், உங்களோட வேண்டுதல் எல்லாமே வந்து சேர்ந்து தான் உங்களுக்கு வந்து பலன் வந்து கொடுக்கும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அதுக்கான முழு பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து இந்த ஒரு விஷயத்த மனம் மாற மனம் வந்து உங்களுக்கு வந்து மகிழணும். மகிழ்ச்சியாக நீங்கள் வந்து இந்த விஷயத்த வந்து நீங்கள் வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து செய்யணும். அப்போ வந்து அவர் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அவர் வந்து அந்த நெ விஷயத்தை வந்து நிறைவேற்றி அவர் கொடுப்பார். அதுக்கு வந்து அதிகபட்சத்தில் வந்து வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக. இதை வந்து இந்த விஷயத்தை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து உங்களால் பார்க்க முடியும், யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.